வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? இந்த யாரா அந்த பையன் டாஸ்க்ல இந்த பார்வதியும் திவாகரும் பண்ற அட்டகாசம் இருக்கு, பயங்கரமான அட்டுழியங்க. யாரையுமே பேச விடாம கத்திக்கிட்டே இருக்காங்க. அட்லீஸ்ட் பிக் பாஸ் வந்து நீங்க உட்காருங்க, எல்லாரும் பேசணும்னா சொல்லணும். இதுல கூட பிரச்சனையை உண்டாக்கி என்னத்தையா சாதிக்க போறீங்க அப்படின்னு ஒரே கண்டென்ட் கண்டென்ட் சும்மா சண்டை போட்டு இருக்கிறது என்ன பிரயோஜனம் இருக்கு? திவாகரை யாரும் சொல்லக்கூடாது, பார்வதி யாரும் சொல்லக்கூடாது. சொன்னா இவங்க எழுந்து கத்திட்டு இருப்பாங்க, நீ முடிஞ்சா நாமினேஷன் வந்து பாரு அப்படின்ட்டு. ஏன் நாமினேஷன் வந்தவங்களாம் என்ன போயிட்டாங்களா என்ன வெளியில? இப்படிலாம் வந்து கத்திட்டு இருக்குது. இப்ப கலையரசன் போக போறாரு, உங்கால் தானே, என்ன பண்ண போறீங்க போயிட்டு? இந்த மாதிரி கத்திக்கிட்டே இருக்கிறது என்ன பிரயோஜனம்? திவாகருக்கும் அறிவு கிடையாது, பார்வதிக்கும் அறிவு கிடையாது, ரெண்டு பேருக்குமே அறிவு இல்லை. நான் சொல்றேன், இன்னைக்கு முட்டாள்தனமா கத்திட்டு இருக்கிறதா உள்ள போனீங்க, எதுக்கு எடுத்தாலும் கத்திக்கிட்டே இருக்கிறது நியூசன்ஸா இருக்கு, நியூசன்ஸா இருக்கு. இப்ப கூட பாருங்க, லைவ்ல பாருங்க, அவ்வளவு கத்தல்.
நான் இல்ல இப்படி சொல்லிட்டா நாமினேஷன் வந்து தப்பிச்சிட முடியுமா?
எல்லாத்துக்கும் நம்ம பேரே சொல்லிட்டு போட்டோம். எனக்கு இப்பெல்லாம் பழகிருச்சு. எதுக்கு எடுத்தாலும் இவங்க நம்ம பேரை தான் சொல்லுவாங்க அப்படின்னு.
இப்படிதான் கத்திட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும்.
இல்ல இல்ல இல்ல.
இப்படி மோசமா கத்திட்டு இருந்தா என்ன பண்றது சொல்லுங்க பாப்போம். ரெண்டு பேருக்கும் பேசிக் நாலேஜ் இல்லை. இப்ப ரம்யா வந்து ஏதோ பேரை சொன்னாங்க, ரெண்டு பேர் பேரு உடனே வந்துட்டாங்க. அது எப்படி நீ என் பேரை சொல்லுவா ஊன்னு கத்திட்டு இருக்காங்க. சரி, இதை பத்தி பேசுவோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. திவாகருக்கும் பார்வதிக்கும் வந்து பேசிக் நாலேஜ் கூட கிடையாது. நீங்க சண்டை போடுங்க, பண்ணுங்க, ஒரு பாயிண்டா பண்ணுங்க. இப்ப நீங்க ஆரம்பத்துல இந்த டாஸ்க் யாரா அந்த பையன் ஆரம்பிச்சு 2 மணி நேரம் ஆச்சுங்க. 1.5 மணி நேரம் இவங்க ரெண்டு பேரும் தான் கத்திட்டு இருக்காங்க. அரை மணி நேரம் கூட மத்தவங்க பேசுறதெல்லாம் கத்திக்கிட்டே இருக்காங்க. எஃப்ஜே வந்து பேச வந்தான், அப்பயும் கத்திட்டு இருக்காரு. இதுதான் Sabari வந்து பேசும்போது கத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வேற யாரோ ஒரு பேரை சொன்னாங்க, இவன் நினைக்கிறேன், நம்ம பேர் என்ன, Praveen Raj, அப்பயும் கத்திட்டு இருக்கு. இஷ்டத்துக்கு அது உனக்குலாம் நீ எல்லாம் வந்து நாமினேஷன் வந்து அவ்வளவுதான், நீ எல்லாம் வெளில போயிருவ அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காரு. பேசிக் நாலேஜ் இல்லாத இவங்க எல்லாம் எவன் ஏன் ஓட்டு போடுறான்? திவாகருக்கும் சரி பார்வதிக்கும் சரி, முதல்ல 85,000 பேர் 90,000 பேர் ஓட்டு போட்டிருக்கான் பார்வதி. இவங்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா? இவங்க ஓட்டு போடுறோம்னா நான் கேட்கறேன், இப்படியே கேட்கறேன் நான். மக்களுக்கே அறிவு கிடையாது. முதல்ல யாருக்கு ஓட்டு போடணும், யாரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு. திவாகர் மாதிரி யாரெல்லாம் தூக்கி போடுங்கடா வெளியில அப்படின்னு தான் எனக்கு தோணுது. சும்மா கத்திட்டு இருக்கிறது என்ன பிரயோஜனம்? ஒரு வேல்யூபிள் சண்டை ஃபைட் இருந்ததுன்னா ஓகே தான். சும்மாவே இதுக்கு எல்லாத்துக்கும் கத்துறது. இப்ப கூட கத்திட்டு இருக்காப்ல. எது கத்துறாரு இப்போ? இவர் தன்னை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்கணும், நடிக்கணும், கேமரா போட்டு நம்ம தவிர வேற என் பணம் தெரியக்கூடாது, அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். ஸோ இதை வந்து விஜய் சேதுபதி கேட்க மாட்டேங்கிறாரு, எது கத்திட்டு இருக்கிறீங்க அப்படிங்கறத வந்து கேட்கவே மாட்டேங்கிறாரு. ஸோ இந்த மாதிரி இருந்தா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? கத்திக்கிட்டே இருக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? அதுவும் பார்வதி இவங்களும் கத்திக்கிட்டே இருக்காங்க. What is the use of it சொல்லுங்க பார்ப்போம். ஒரே சத்தம். முன்னாடி ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் அதான் பேசிட்டு இருக்காங்க. Kamrudin ஆ கழுவி கழுவி ஊத்துறாங்க. ஏன் இதே Kamrudin தூக்கி வச்சு ஆடினேம்மா பார்வதி அம்மா, ஏன் அப்படியா தூக்கி வச்சு ஆடினப்பெல்லாம் தெரியல உங்களுக்கு Kamrudin பத்தி? ஒரு அன்வான்ட் டச் பண்ணிட்டாரு அப்படின்னு திவாகர்ட்ட போய் சொல்றீங்க. அந்த ஆள் காலையில வந்து உன் கதையெல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு, நான் வந்து விஜய் சேதுபதி சொல்றேன் பாரு அப்படின்றாரு. உடனே அந்த அம்மா வந்து அந்த மாதிரிலாம் சொல்லாத பண்ணாத அப்படின்ட்டு. ஏன்னா இவங்க கூப்பிட்டு வெளியே வந்துரும்ல.
இப்படி ரெண்டு பேரும் வந்து அடிச்சுக்கிறாங்க. Praveen Raj கிட்ட சண்டை போட்டாரு. Praveen Raj வந்து என்ன சொன்னாரு, சார் யூனிஃபார்ம் போடுங்க, யூனிஃபார்ம் போடு. யூனிஃபார்ம் வந்து நீங்க சட்டை கட்டிட்டு நீ பாட்டு கேமரா பண்ணி நடிச்சிருந்தா என்ன அர்த்தம்? ஏன் அதை கேட்டா கூட தப்பா? அதுக்கு அவர் பிடிச்சி தள்ளி விட்டு அவர் கையில எல்லாம் ரத்தம் இந்த இடத்துல ஃபுல்லா கிழிச்சுட்டு இருக்கு. ஸோ இப்படி ஒரு மூளை இல்லாத தனமா தான் விளையாடிட்டு இருக்காரு. ஒன்றும் இல்லைங்க, டாஸ்க் படிக்கிறதுக்கு உள்ள கூப்பிடுறாருங்க. HAT அப்படின்னா என்னன்னு தெரியல, ஹேட்னா என்ன சார் அப்படின்னு கேட்கிறாரு. இவர் டாக்டர் படிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி வேற சொல்லிட்டு இருக்காங்க. என்னத்த நீ டாக்டர் படிச்சு கிழிச்ச நான் கேட்கிறேன், ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியல, இது கூட தெரியாம எதுக்கா உள்ள வரீங்கிற மாதிரி தான் இருக்கு. கேட்டா நான் படிச்சவன் நான் படிச்சவன் நான் படிச்சவன் 100 தடவை சொல்றேன். கேமரா முன்னாடி ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்கு. இப்ப Vinoth வந்து சொல்றாரு, Vinoth தவறு பண்றாரு, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா Vinoth சொல்றாரு, Vinoth பேசவே விட மாட்டேங்கிற நீ, அப்புறம் இப்படியே பண்ணிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? ஒரு மீனிங்ஃபுல்லா இருக்கா நீ பேசுறது? எங்கேயாவது ஒரு மீனிங்ஃபுல்லா இருந்திருக்கா சொல்லுங்க பார்ப்போம். ஸோ திவாகருக்கும் அறிவு கிடையாது, பார்வதிக்கும் அறிவு கிடையாது. யாராவது உனக்கு பிடிக்கலையா எடு, அவங்கள இறக்கி அடிச்சு பேச வேண்டியது. கத்திட்டே இருக்காங்க, பிரயோஜனமே இல்லை. லைவ் பாக்குறது, லைவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம பாட்டு இருக்கிற வேலையை பார்க்கலாம். What is the use of the இது சொல்லுங்க பார்ப்போம். ஒரு மண்ணாங்கட்டியே கிடையாதுங்க. கத்திக்கிட்டே இருக்குது. இவங்க எல்லாரும் சமைக்கணும் போய் சாப்பிடணும் அப்படிங்கிறாங்க. இவங்க கத்திட்டு உட்காந்துருக்குறாங்க ரெண்டு பேரும். எது கத்திட்டு இருக்கிறீங்க? ஒரு மண்ணாங்கட்டியே கிடையாதுங்க, எதுவுமே கிடையாது. ஒரு மீனிங்லெஸ் இதுதான். திவாகர் வந்து வினோத்தை பிடிக்கலாம், வினோத்தை போட்டு அடி அடி அடின்னு அடிக்க வேண்டியது. Sabari பிடிக்கலாம், Sabari பிடிச்சி அடின்னு அடிக்க வேண்டியது. Kani யை பிடிக்கலாம், Kani யை பிடிச்சி அடி அடின்னு அடிக்க வேண்டியது. இதுல என்ன மீனிங் இருக்கு? சுபிக்ஷா போட்டு அடின்னு அடிச்சாங்க. இப்ப சுபிக்ஷா அவங்க பக்கம் வந்தாங்கன்னா உடனே அப்படியே சுபிக்ஷாவை தூக்கி வச்சு ஆடுறாங்க. திவாகரை பிடிக்கல, திவாகர் அடி அடின்னு அடிச்சது அந்த அம்மா போன வாரம். இந்த வாரம் வந்து திவாகர் மேல போயிட்டான். இந்த இப்ப கத்திட்டு இருக்கு பாருங்க, திரும்ப திரும்ப கத்திட்டு இருக்கு. What is the use of அந்த இது சவுண்ட் சொல்லுங்க பார்ப்போம். ஒரு மீனிங்கும் கிடையாது. கத்திக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். எல்லாரும் அமைதியா விடுங்க, அவங்க பாட்டு கத்தட்டுன்னு எஸ்ஜே சொல்றான். எஸ்ஜேவே பரவாயில்லன்னு எனக்கு தோணுது. எஸ்ஜே எனக்கு சுத்தமா பிடிக்காது. எஸ்ஜே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கு இப்ப எனக்கு. அவ்வளவு காட்டு கத்தல் கட்டி என்ன பண்ண போறீங்க? காலையில இருந்து டாஸ்க்ல கூட ஒழுங்கா விளையாட தெரியல. ஒரு டாஸ்க் நேற்று அந்த இதுக்கு 3 பேர் போனாங்களே, கம்முன்னு நின்று வேடிக்கை பாக்குறாரு. ஒரு டாஸ்க்ல ஒரு ஆக்டிவா விளையாடலங்க. ஏன் இவர் போய் இந்த பிரவீனை பிடிக்க வேண்டியதானே, ஏன் பிடிக்கல, என்ன இங்க என்ன பண்ணணும்னு கேக்குறாரு. அப்படிதான் இருக்கு அவரோட டாஸ்க் எல்லாமே. இப்ப இன்னைக்கு போன டாஸ்க்ல சாப்பாடு சாப்பிட்டு ரியாக்ட் பண்ண தெரியல. நான் நடிப்பு அரக்கன் நடிப்பு அரக்கன் நடிப்பு அரக்கங்கிற ஒரு சாப்பிட்ட சாப்பாட்டை மறைச்சு உனக்கு ஆக்ட் பண்ண தெரியல. நீ வந்து சொல்லிட்டு இருக்க. ஒரு மனாகட்டி தெரியாது, நடிப்பும் தெரியாது, ஒரு மனாகட்டி தெரியாது. ஆனா என்ன பிரயோஜனம் சொல்லுங்க பாப்போம். ஒரு பிரயோஜனமும் கிடையாதுங்க. கத்திக்கிட்டே இருக்கிறதுல என்ன பிரயோஜனம் சொல்லுங்க. இன்னமும் வால் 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 கத்திட்டு இருக்காரு. விக்கல்ஸ் Vikram வந்து அவ்வளவு கேவலமா பேசுது அந்த அம்மா, யாரு பார்வதி. அவன் பாட்டுக்கு மனுஷன் பாவம் கம்முன்னு இருக்காப்ல, எதுவும் வாயை திறக்கிறது கிடையாது. நீங்க ஏதாவது கத்திட்டு போங்க அப்படின்னு கம்முன்னு இருக்காரு. அதே போல வியனா வந்து பார்வதி ஏதாவது சொன்னாங்க போல இருக்கு. பட் உடனே வந்து அந்த சவுண்டு தான், நான் நீ யார் நான் யாருன்னு கத்திட்டு இருப்பாங்க. பார்வதி இவ Kemy வந்து பார்வதி சொன்ன உடனே நீ என்ன தவிர வேற யாரும் சொல்ல மாட்டேன், எனக்கு தெரியாதா அப்படின்னு. நீங்க பண்றது கத்திட்டே இருக்கிறது, நீங்க தானே கத்திட்டு இருக்கீங்க, உங்களை தானே சொல்ல முடியும், வேற யாரும் சொல்ல முடியும் சொல்லுங்க பார்ப்போம்.
அதாவது இவங்க என்னன்னா, இவங்க சொல்லலைன்னா ரொம்ப நல்லவங்க, சொன்னா வந்து ரொம்ப கெட்டவங்க. கம்ருதீனும் Vinoth இவங்கெல்லாம் வந்து இவங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க இவங்க பண்ணும்போது. பட் திவாகர் பேச விட மாட்டேங்கிறாங்க. அப்புறம் அவங்களும் பண்ணதான் செய்வாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் இருக்குன்னா இப்ப ரெண்டு பார்வதி அவரும் பேச விட மாட்டேங்கிறாங்க, கத்திக்கிட்டே இருக்காங்க, திரும்ப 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 கத்திக்கிட்டே இருக்கு. இப்ப கூட கத்திட்டு இருக்காங்க பாருங்க லைவ்ல. என்ன பண்ண போறீங்க? லைவை வந்து கெடுக்கிறதே இவங்க ரெண்டு பேர் தான். என்ன கேட்டீங்கன்னா ஒரு பிரயோஜனமும் கிடையாதுங்க, ஒரு மனங்கட்டே இல்லை. ஆனா கத்திக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். எதுக்கு வரீங்க நீங்க எல்லாம் பிக் பாஸுக்கு? மக்கள் இவங்கெல்லாம் தூக்கி போடணுங்க. கத்திக்கிட்டே இருந்தா என்ன பிரயோஜனம்? ஏதாவது மீனிங்ஃபுல்லா பண்ணுங்க. டாஸ்க்ல போய் ஒழுங்கா உனக்கு விளையாட தெரியல, ரெண்டு பார்வதிக்கும் சரி திவாகருக்கும் சரி. ஆனா வாய் மட்டும் வாழைப்பழம் மாதிரி பண்ணிட்டு இருக்கிறீங்க. கத்திக்கிட்டே இருக்கிறது என்ன பிரயோஜனம் சொல்லுங்க பார்ப்போம். ஒரு டாக்டர் இருக்கிறாங்க. அதுக்குள்ள ஒரு டாக்டரா இருந்து ஒரு கிராமத்துல போய் ஏதோ பண்ணியிருக்காரு. அவங்க லேடிஸ்க்கு ஏதோ பிரச்சனை போல இருக்கு, அடிச்சு துரத்திருக்காங்கலாம் சொல்றாங்க. அது எனக்கு உண்மையா இல்லையா தெரியாது. யாரோ விஜய் டிவி இதுல கமெண்ட் போட்டிருந்தாங்க அந்த ப்ரொமோல. ஸோ இவர் வந்து உத்தம புத்திர மாதிரி பேசி, நீ ஏன்னா உத்தம புத்திரனான்னு கேட்கிறாரு எஸ்ஜேவை பார்த்து. நான் என்ன கேட்கிறேன், நீ வந்து ஒரு கண்டென்ட் கொடு, நீ எல்லாம் நாமினேஷன் 2 வாரம் வெளில போய் பாரு, நீ எல்லாம் வெளில போயிருவ அப்படின்னு எஃப்ஜே சொல்றாரு, சபரியை சொல்றாரு. சரிங்க, நீங்க மட்டும் நாமினேஷன் என்ன கிழிச்சிங்க? இப்ப நீங்க நாமினேஷன் வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் வர முடியாது. Vinoth, Sabari, வியானாலாம் வரட்டும், நீ 3வது 4வதுக்கு போக போற திவாகர். நான் சொல்றேன், பார்வதி 10 இடத்துக்குள்ளதான் இருக்க போறாங்க. டாப் 5ல வரவே முடியாது பார்வதி. இவர் இன்னும் டாப் 5ல இருக்காரு, இன்னும் கொஞ்ச நாள் இப்படியே பேசியிருந்தாரு இன்னும் கீழே போயிடுவாரு திவாகர். ஸோ ஒரு பேசிக் நாலேஜ் வேண்டாமா? மக்களை வந்து வெறுப்பேத்தி நீ என்ன சம்பாதிக்க போற சொல்லுங்க பார்ப்போம். குரூப்பிசம் எக்ஸ்போஸ் பண்றேன்ட்டு இவங்க 2 பேரும் எக்ஸ்போஸ் ஆயிட்டு இருக்காங்க. பார்வதியும் சரி திவாகரும் சரி, இவங்க 2 பேரும் எக்ஸ்போஸ் ஆயிட்டு இருக்காங்க. அதுதான் நடந்துட்டு இருக்கு. என்ன மாதிரியான பிஹேவியர் இது? என்ன மாதிரியான பிஹேவியர் இது சொல்லுங்க பார்ப்போம். ஓகே, இப்படிதான் கத்திட்டு இருப்பான், நம்மளும் கத்திட்டு இருக்க வேண்டியது அவங்களோட, வேற என்ன பண்றது? Okay guys, thank you and bye. மீண்டும் சந்திப்போம்.